முதல்ல இந்த தலைப்பை படிச்சதும் எனக்கே ஒரு நிமிஷம் அதிர்ச்சியா இருந்துச்சு. ஒரு புத்தகம், அதுவும் காமம் பத்தின ஒரு புத்தகம், ஏன் இப்படி ஒரு தலைப்பை வைக்கணும்?
ஆமா.
ஆனா உள்ள படிக்கும்போதுதான் புரிஞ்சுது, இந்த தலைப்பே சமூகத்தோட முகத்துல அரைற ஒரு பெரிய கேள்வி. இந்த புத்தகம் காமத்தை நாம எப்படி தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டோம், அதனால நம்ம உறவுகள் எப்படி சிக்கலாகுதுன்னு தோலுரிச்சு காட்டுது. வாங்க, இத பத்தி விரிவாக பேசுவோம்.
கண்டிப்பா. அந்த அதிர்ச்சி தான் இந்த எழுத்தாளரோட ஒரு முக்கியமான நோக்கமே.
அப்படியா?
ஆமா. முன்னுரையிலேயே அலைன் டி போட்டனோட ஒரு மேற்கோளோட தான் ஆரம்பிக்கிறாங்க. நாம காமத்தை பத்தி ரொம்ப அதிகமா யோசிக்கிறது இல்ல, ரொம்ப தப்பா தான் யோசிக்கிறோம்.
ஆ, ரொம்ப ஆழமான வரி.
அந்த தப்பான பார்வை என்ன, அதனால வர விளைவுகள் என்னன்னு தான் இந்த புத்தகம் முழுக்க அலசுது. இது வெறும் உடம்ப பத்தின புத்தகம் இல்ல, நம்ம மனசு, சமூகம், அப்புறம் ஆண் பெண் உறவுகளோட ஆழமான உளவியலை பத்தின ஒரு முக்கியமான பதிவு இது.
சரி, அப்போ நேரடியாவே அந்த அதிர்ச்சியான கேள்விக்கு வந்துடலாம். கழிவறை இருக்கை, ஏன் இந்த தலைப்பு? இது எதை குறிக்குது? கேட்கும்போதே ரொம்ப கடுமையான வார்த்தையா இருக்கே.
ஆமா, இது ரொம்ப நேரடியான, ரொம்ப வலிமையான ஒரு உருவகம். ஆறாவது அத்தியாயத்துல இதை பத்தி விளக்குறாங்க. அதாவது ஆண்கள் சிலர் தங்களோட பாலியல் தேவைகளை தீர்த்துக்கிறதுக்கு மட்டும் பெண்களை ஒரு பொருள் மாதிரி பயன்படுத்துறாங்க.
ஓ.
தேவை முடிஞ்சதும் ஒரு கழிவறை இருக்க எப்படி பயன்படுத்தி முடிச்சதும் எந்த உணர்வும் இல்லாம எழுந்து போறோமோ அதே மாதிரி அந்த பெண்ணை விட்டுட்டு போயிடுறாங்கங்கிற ஒரு கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாங்க.
ஐயோ.
இதுல அந்த பெண்ணோட உணர்ச்சிகளுக்கோ அவளோட விருப்பங்களுக்கோ துளியும் மதிப்பில்ல. அவளோட உடல் ஆணோட தேவையை பூர்த்தி செய்யற ஒரு கருவி மட்டும்தான்.
இது கேட்கவே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா இது ஒரு சில ஆண்களோட மனநிலைய மட்டும் குறிக்குதா, இல்ல இது ஒரு பொதுவான சமூக பிரச்சனையா பார்க்கப்படுதா?
நல்ல கேள்வி.
ஏன்னா இது எல்லா ஆண்களையும் குற்றம் சொல்ற மாதிரி ஆயிடாதா?
இல்ல, எழுத்தாளர் எல்லா ஆண்களையும் அப்படி சொல்லல. ஆனா அந்த பொருள்மயமாக்கும் பார்வை, அதாவது பெண்களை ஒரு பொருளா பார்க்கிற மனநிலை.
ஆப்ஜெக்டிஃபிகேஷன்.
அதேதான். அந்த மனநிலை சமூகத்துல ஆழமா வேரூன்றி இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு உறவுல ஆண் தன்னோட இன்பத்தை மட்டும் குறிக்கோளா வச்சு பெண்ணோட உணர்வுகளை மதிக்காம இருக்கும்போது அந்த உறவுல பெண் ஒரு கழிவறை இருக்கையா குறைக்கப்படுறா.
புரியுது.
இது தனிப்பட்ட ஆண்களோட பிரச்சனை மட்டும் இல்ல, பல நூற்றாண்டுகளா நம்ம சமூகம் பெண்களுக்கு கத்துக் கொடுத்திருக்கிற ஒரு அடிபணிதல் மனப்பான்மையோட விளைவுன்னு வாதிடுறாங்க. இதுதான் இந்த புத்தகத்தோட மையமான வாதத்துக்கே நம்மளை கூட்டிட்டு போகுது.
ஓகே, அப்ப இந்த மாதிரி ஒரு மோசமான உருவகம் உருவாகிறதுக்கு என்ன காரணம்? ஏன் உறவுகள்ல இப்படி ஒரு நிலை வருது? சமூகத்தோட பார்வை தான் காரணமா?
நிச்சயமா. இதுக்கு முதல் காரணம் நாம காமத்தை பார்க்கிற விதம்தான். இந்த புத்தகத்தோட முதல் அத்தியாயமே அதை தான் சொல்லுது. மனுஷனோட அடிப்படை தேவைகள் உணவு, உடை, இருப்பிடம்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா, 3 தேவைகள்.
ஆனா எழுத்தாளர் காமமும் நாலாவது அடிப்படை தேவைன்னு ஆணித்தரமா சொல்றாங்க. பசி மாதிரி, தூக்கம் மாதிரி இதுவும் ஒரு இயற்கையான உடல் மற்றும் மன ஊந்துதல்.
ஆனா பசிய பத்தி பேசுற மாதிரி நம்ம காமத்தை பத்தி பேசுறது இல்லையே. பசிக்குதுன்னு சொல்றது இயல்பு. ஆனா காம உணர்வு இருக்குன்னு சொன்னா சமூகம் அதை வேற மாதிரி பாக்குதே.
அதேதான், அங்கதான் பிரச்சனையே ஆரம்பித்தது.
பசிய நாம இயல்பா ஏத்துக்கிறோம். ஆனா காமத்தை ஒரு தகாத வார்த்தை மாதிரி, ஒரு டேபு மாதிரி மாத்தி வச்சிருக்கோம்.
ஆமா.
அத பத்தி பேசுறதே தப்பு, அதை உணர்றதே குற்றங்கிற மாதிரி ஒரு மனநிலையை உருவாக்கிட்டோம். இது ஒரு பிரஷர் குக்கர் மாதிரி. நீங்க ஆவிய வெளியே விடாம அடைச்சு வச்சுக்கிட்டே இருந்தா ஆமா, ஒரு நாள் அது பெரிய சத்தத்தோட வெடிச்சு சிதறிடும்.
ஒரு நாள் வெடிச்சிடும்.
மனசுல அடக்கி வைக்கிற காமமும் அப்படிதான். அது ஆரோக்கியமான வழியில அணுகாததால அது வக்கிரமாவோ குற்ற உணர்ச்சியாவோ இல்ல மனநல சிக்கல்களாவும் வெளிப்படுதுன்னு எழுத்தாளர் சொல்றாங்க.
இந்த அடக்குமுறை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே மாதிரி தானா இருக்கு, இல்ல இதுலயும் வேறுபாடு இருக்கா?
இதுல தான் மிகப்பெரிய வேறுபாடே இருக்கு. பெண்ணும் சமூகமும் அத்தியாயத்துல இத ரொம்ப தெளிவா விளக்குறாங்க.
ஓகே.
ஒரு ஆண் தன்னோட காமத்தை வெளிப்படுத்தினா சமூகம் அதை அவனோட ஆண்மையோட அடையாளமா பாக்குது. அது ஒரு பெருமையான விஷயமா கூட பார்க்கப்படலாம் இல்லையா?
ஆமா ஆமா.
ஆனா ஒரு பெண் தன்னோட ஆசைகளையோ உணர்வுகளையோ வெளிப்படையா பேசினா உடனடியா அவளோட நடத்தை சந்தேகிக்கப்படுது. அவளை சரியில்லாதவன்னு முத்திர குத்திடுறாங்க.
இதுக்கு புத்தகத்துல ஏதாவது உதாரணம் இருக்கா? ஏன்னா இது ஒரு பொதுவான குற்றச்சாட்டா இல்லாம நிஜ வாழ்க்கையில எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்.
இருக்கு. எழுத்தாளரே தன்னோட சொந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிறாங்க.
ஓ, அப்படியா?
அவங்க ஒரு ஆண் நண்பர்கிட்ட காமத்தை பத்தி இயல்பா பேசும்போது அந்த நண்பர் அதிர்ச்சியாகி, இதுவரைக்கும் உன்னை ஒரு அப்பாவி பொண்ணா நினைச்சேன், ஆனா இப்போ நீ இதையெல்லாம் பேசுறத கேட்டா எனக்கு உன் கூட உறவு கொள்ளணும்னு ஆசை வருதுன்னு சொன்னதா குறிப்பிடுறாங்க.
என்னது, நம்பவே முடியல.
அந்த உரையாடலுக்கு பிறகு அந்த நண்பர்கிட்ட இயல்பா பழக முடியலன்னு அவங்க எழுதுறாங்க. இதுதான் வெளிப்படையான உரையாடல்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய தடை.
அப்போ காமத்தை பத்தி ஒரு பெண் பேசினா அவள் ஒரு பொருள், ஆண் பேசினா அவன் ஒரு ஹீரோ. இந்த இரட்டை நிலைப்பாடு தான் அந்த கழிவறை இருக்கை உருவகத்துக்கு அடித்தளமா அமையுது, அப்படிதானே?
மிக சரியா சொன்னீங்க. இந்த இரட்டை நிலைப்பாடு தான் எல்லா பிரச்சனைக்கும் ஆணிவேர். பெண் என்பவள் காமத்தை அனுபவிக்க பிறந்தவள் இல்ல, ஆணுக்கு அதை கொடுக்க வேண்டியவளுங்கிற பார்வை தான் இங்க இருக்கு. இதனால உறவுகளுக்குள்ள என்ன நடக்குது? உடல் உள்ளம் சங்கமிப்புங்கிற பகுதியில இதை அலசுறாங்க. பல உறவுகள்ல கலவி என்பது வெறும் உடல் சார்ந்த ஒரு செயலாக, ஒரு சடங்கு மாதிரி மாறிடுது.
இத கொஞ்சம் விளக்க முடியுமா? உடல் சார்ந்த செயல்ங்கிறத தாண்டி அதுல என்ன இருக்கணும்னு எழுத்தாளர் எதிர்பார்க்கறாங்க.
அன்பில்லாத கலவி என்பது ஒரு அர்த்தமில்லாத அனுபவம்னு ஒரு வரியில சொல்றாங்க.
ஓ,
உண்மையான நெருக்கங்கிறது ரெண்டு உடல்கள் சேர்றது மட்டும் இல்ல, ரெண்டு மனசும் சேரணும். ஒருத்தரோட விருப்பம், இன்னொருத்தரோட தேவை, ரெண்டு பேரோட உணர்வுகள், இது எல்லாத்துக்கும் மதிப்பு இருக்கணும்.
கண்டிப்பா.
ஆனா 90% மக்களுக்கு இது உடலும் மனமும் சேர வேண்டிய விஷயம்னே புரியலன்னு வருத்தப்படுறாங்க. வெறும் உடல் தேவையா மட்டும் பார்க்கறதால அதுல திருப்தி கிடைக்காத போது உறவுகள்ல விடுசல் வருது.
அந்த விரிசல் தான் திருமணம் தாண்டிய உறவுகளுக்கு காரணமா அமையுதுன்னும் புத்தகத்துல சொல்றாங்களா? ஏன்னா அந்த பகுதி ரொம்ப முக்கியமானதா படுது.
ஆமா, அந்த பகுதிக்கு வரேன். திருமணம் தாண்டிய உறவுகள் ஏன் ஏற்படுதுன்னு அலசும்போது எழுத்தாளர் அதை நியாயப்படுத்தல.
சரி.
ஆனா அதுக்கான மூல காரணத்தை ஆராயிறாங்க. திருமண உறவுக்குள்ள ஒருத்தருக்கு கிடைக்காத புரிதல், ஒரு இமோஷனல் நெருக்கம், இல்ல தன்னோட உணர்வுகளை பகிர்ந்துக்க ஒரு வெளி கிடைக்காத போது அவங்க அதை வெளியே தேட ஆரம்பிக்கிறாங்க.
பெரும்பாலும் இது உடல் சார்ந்த தேவையை விட மனசு சார்ந்த ஒரு நெருக்கத்துக்கான தேடலா தான் இருக்குன்னு குறிப்பிடுறாங்க. தன்னை கேட்க, தன்னை புரிஞ்சிக்க ஒரு ஆள் கிடைக்கும்போது மக்கள் அந்த பக்கம் சாயறதுக்கு வாய்ப்பு அதிகமாகுது.
அப்போ அன்பையும் புரிதலையும் தேடிதான் இந்த உறவுகள் உருவாகுதுன்னு சொல்றாங்களா? இல்ல உடல் சார்ந்த திருப்தியின்மையும் ஒரு முக்கிய காரணமா இருக்குமா?
ரெண்டுமே ஒரு காரணம் தான் சொல்றாங்க. ஆனா அடிப்படையில மனப்பூர்வமான இணைப்பு இல்லாத போது உடல் சார்ந்த இணைப்பு தானாகவே அர்த்தம் இல்லாம போயிடுது.
ஆமா, அது உண்மைதான்.
ஒருத்தர் தன் துணைகிட்ட தன்னோட ஆசைகளையோ தேவைகளையோ வெளிப்படையா பேசவே முடியாத சூழல் இருக்கும்போது அந்த உறவுல எப்படி முழுமையான திருப்தி கிடைக்கும்? அந்த மௌனமும் தயக்கமும் தான் பலரை உறவுக்கு வெளியே ஒரு வடிகால் தேட வைக்குது. இது ஒரு சிக்கலான விஷயம். ஆனா இத பத்தி பேசாம மூடி மறைக்கிறதுனால பிரச்சனை தீர போறதில்லைங்கிறது அவங்களோட கருத்து.
இவ்ளோ பிரச்சனைகளுக்கும் நாம காமத்தை பத்தி பேசாதது, அத பத்தி சரியா கத்துக்காதது தான் காரணம்னு தோணுது. பாலியற் கல்வி பத்தி இந்த புத்தகம் என்ன சொல்லுது?
அதுதான் எல்லாத்துக்கும் தீர்வா முன்வைக்கப்படுது.
அப்படியா?
ஆமா, ரகசியம், அடக்குமுறை மற்றும் கல்விங்கிற பகுதியில பாலியல் கல்வி எவ்வளவு முக்கியம்னு ரொம்ப அழுத்தமா பதிவு செய்றாங்க. காமத்தை பத்தின ரகசியங்களும் தப்பான புரிதல்களும் தான் பாலியல் வன்முறைகளுக்கு ஒரு முக்கிய காரணம்னு சொல்றாங்க.
அது உண்மை.
நாம இத பத்தி பேசாம மூடி மறைக்கிறதால குழந்தைகள் எங்கிருந்து தகவல்களை தெரிஞ்சுக்கிறாங்க?
இன்டர்நெட், நண்பர்கள், பெரும்பாலும் தப்பான வழிகாட்டுதல் தான் கிடைக்கும்.
அதேதான், தவறான வக்கரமான வழிகள்ல அவங்க தகவல்களை தெரிஞ்சுக்கும் போது காமம்னாலே அது ஒரு மோசமான வன்முறையான விஷயம்தான் அவங்க மனசுல பதிஞ்சிடுது.
ஆமா.
இது ஆரோக்கியமான உறவுகளை உருவாக்குறதுக்கு பெரிய தடையா இருக்கு. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைங்கள் கிட்ட அவங்க வயசுக்கு ஏத்த மாதிரி உடல் மாற்றங்கள் பற்றியும் பாலியல் பற்றியும் தயக்கம் இல்லாம பேசணும். பள்ளிகள்ல முறையான பாலியல் கல்வி கொடுக்கணும். ஆனா நம்ம சமூகத்துல என்ன நடக்குது?
இதையெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களே கத்துக்குவாங்கன்னு ஒரு பொறுப்பில்லாத பதில் சொல்லப்படுது.
சரியா சொன்னீங்க.
ஒரு பெண்ணுக்கு திருமணத்துக்கு இருக்க வேண்டிய தகுதியே பாலியல் பத்தின அறியாமைதான்னு நினைக்கிற ஒரு சமூகத்துல முறையான பாலியல் கல்விங்கிறது ஒரு பெரிய சவால் தான்.
உண்மைதான். ஆனா அந்த சவாலை நாம எதிர்கொண்டுதான் ஆகணும். பாலியல் கல்விங்கிறது வெறும் உடலுறவை பத்தின பாடம் இல்ல.
அதுக்கும் மேல.
ஆமா, அது சம்மதம், அதாவது கன்சென்ட் பத்தி பேசுது, பரஸ்பர மரியாதை பத்தி பேசுது, பாதுகாப்பான உறவுகள் பத்தி பேசுது, நம்ம உடல் மேல நமக்கு இருக்க வேண்டிய உரிமை பத்தி பேசுது. இதையெல்லாம் கத்துக் கொடுக்காம நாம ஒரு ஆரோக்கியமான அடுத்த தலைமுறையை எப்படி உருவாக்க முடியும்னு ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புறாங்க.
சரி, இவ்ளோ நேரம் பேசுனத வச்சு பார்க்கும்போது உங்க இணையதள வாசகர்களுக்கு இந்த புத்தகத்தை எப்படி அறிமுகப்படுத்தலான்னு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு.
சொல்லுங்க.
கழிவறை இருக்கைங்கிற தலைப்பு ஒரு அதிர்ச்சி வைத்தியம்தான். ஆனா அதுக்குள்ள காமத்தை ஒரு டாபுவா பாக்குற சமூகத்தோட மனநிலைய கேள்வி கேக்குற, பாலின சமத்துவத்தை வலியுறுத்துற, ஆரோக்கியமான உறவுகளுக்கு வெளிப்படையான உரையாடல் எவ்வளவு முக்கியம்னு சொல்ற ஒரு ஆழமான பார்வை இருக்கு.
அருமையா தொகுத்தீங்க. இது வெறும் பாலினியல் பத்தின புத்தகம் கிடையாது. இது நம்மளோட உளவியல், சமூக கட்டமைப்பு, தனிமனித உணர்வுகள் பத்தின புத்தகம்.
ஆமா.
நாமம்ங்கிறது வெட்கப்பட வேண்டிய, மறைக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்ல. அது அன்பு, அக்கறை, பரஸ்பர மரியாதையோடு அணுக வேண்டிய ஒரு இயற்கையான, அழகான அம்சங்கிறத.